என் இனிய அன்புள்ளங்களே, நாம் கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதினெட்டு ஐந்து இருபத்தி நான்காம் தேதியில் இருக்கிறோம். பதினெட்டாம் நாள் அன்னையின் மே மாதத்தின் மே மாதத்தில் ஒவ்வொருவரும் நேரம் ஒதுக்கி அன்னை மரியாவைப் போல இயேசுவின் முன் அமர்ந்து அவரை கண்டு அவருடன் பேசி அவர் கூறுவதை கேட்டு மகிழ்ச்சி அடைய முயற்சிப்போம். தூய ஆவியின் வருகை காத்திருக்கும் நான் தூய ஆவியில் நம்மில் நிலைத்து நம்மை வழிநடத்துகிறார். அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நாம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி இருபத்தொன்று ஏழு எட்டு ஒன்பது. ஏனெனில் அரசர் ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிறார், உன்னதரின் பேரன்பில் அவர் அன்பு கூறு அசைவுறாதிருப்பாராக. நீதிமொழிகள் பத்து பதினாறு பதினேழு பதினெட்டு. நேர்மையாளர் தம் வருமானத்தை வாழ்வதற்கு பயன்படுத்துகின்றார், பொல்லாதவரோ தம் ஊதியத்தை தீய வழியில் செலவழிக்கின்றார். நல்லுரையை ஏற்போர் மெய் மெய் வாழ்வுக்கான பாதையில் நடப்பர், கண்டிப்புரையை புறக்கணிப்போரோ தவறான வழியில் செல்வர். உள்ளத்தின் வெறுப்பை மறைப்போர் பொய்யர், வசைமொழி கூறுவோர் மடையர். இன்றைய வாசகம் திருத்துதர்கள் பணி நூலிலிருந்து இருபத்தெட்டு பதினாறு இருபது முப்பது முப்பத்தி ஒன்று. பவுல் ரோமையில் தங்கி இறை ஆட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் இருபத்தி ஒன்று இருபது இருபத்தஞ்சு. யோவான் இன்று இவற்றை எழுதி வைத்தார். இவரது சான்று உண்மையானது. வேறு பலவும் உண்டு. எழுதப்பட நூல்களை எழுதத் தொடங்கினால் நூல்களை உலகமே கொள்ளாது. இன்றைய மாதா நிகழ்வுகளில் ஒன்று, ஸ்லாவரோ கொன்சாலஸ் என்ற வந்து ஒரு சேசு சபை குரு வந்து ஆப்பிரிக்காவுக்கு அவரை வந்துட்டு போஸ்ட் பண்ணுறாங்கோ, மெடான்டோப்பா என்ற இடத்திற்கு. அங்கே வந்து அவர் பணிமாற்றம் செஞ்சு அப்போ அன்னை மரியாருடைய போகும்போது ஒரு அழகான படத்தை எடுத்து போகிறாரு. அப்போ அவரை பார்க்குறதுக்கு அரசருடைய பணியாளர் ஒருவர் குருவுக்கு அறைக்கு வராரு. அன்னை மரியான் படத்தை பார்த்துட்டு மெய் மறந்து, அது உயிருள்ள பெண்ணின் படமாக இருக்குமா, ஓவியமா என்று யோசித்து குருக்கிட்ட எதுவுமே கேட்காம தயங்கி திரும்பி போகிறாரு. போயிட்டு அங்கே அரசர்கிட்ட சொல்கிறாரு, நான் அவருடைய அறையில் ஒரு அழகான அரசியை கண்டேன். அப்போது அரசர் மறுநாள் குருவானவரை தன் அரண்மனைக்கு அழைக்கிறாரு. அழைச்சி தான் அவர் வராரு. வந்துட்டு உன்னுடன் வரும்போது நீ அரசியையும் அழைத்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குருவானவர் அன்னை மரியின் படத்தை தன்னுடன் எடுத்து சென்று, அன்னை மரியின் அந்த படத்தை தவிர வேறு அரசி யாரும் என் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த படத்தை பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைந்த அரண்மனையில் உள்ள அந்த அறையில் அரசர் அந்த அந்த படத்தை தன் அறையில் வச்சு அலங்கரித்து வைக்கிறாரு. அன்றிரவே அன்னை மரியா வந்து அவரது அறையில் இருந்த ஓவியத்தின் உருவத்தில் அரசனுக்கு காட்சியளித்து அவனோட பேசுகிறார். அரசங்கிட்ட பேசுகிறாங்க அன்னை மரியா. அப்போது மறுநாள் வந்துட்டு அவரால் எதுவுமே புரிஞ்சிக்க முடியல. அரசருக்கு ஒரு மாதிரி குழப்பமாகுது. இந்த ஐந்து நாளும் இதே போல் குழம்பி குருவானவரை வரவழைக்கிறார் அரசர்.
இந்த தாய் பேசுவதை எப்படியாவது நான் புரிந்து கொள்ளணும், குருவானவர் வந்து அதுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ குருவானவர் சொல்கிறாரு, தேவ அன்னை பேசியது விண்ணோரின் மொழியாக இருக்கலாம். அரசன் மனமாற்றம் பெற்று திருமுழுக்கு அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டால் அவரால் அன்னை மரியின் பேசுவதை புரிந்து கொள்ள இயலும் என்று சொல்கிறாரு. அப்போது அன்னை மரியா வந்துட்டு அரசன் வந்து உடனே சரி திருமுழுக்கு பெற்று என்ன வேணுமோ அதெல்லாம் செய்யுங்கோ அப்படின்னு ஆணையிடுறாரு. அப்போ ஆணையிட்ட உடனே அரசன் பெற்றுக்கொண்ட உடனேயே அந்த அரண்மனையில் இருந்த எல்லாரும் ஒருவர் பின் ஒருவராக வந்து பணியாற்றுற எல்லாருமே மேல் மட்டத்துலேருந்து கீழ் வர தளபதி, பணியாளர்கள் எல்லாமே வந்து அவங்களும் திருமுழுக்கு பெற்று அன்னை மரியாவை அவருக்கு காட்சியளித்த அந்த பேசி பேசின மொழி வந்து இவங்க இவங்க புரிந்து கொள்ள இது ஒரு சான்றாக இருக்கும், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள இது ஒரு சான்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நெஞ்சார வாழ்த்தி நன்றி சொல்கிறாங்க. அப்போ தம் உள்ளத்தில் தூவி ஆவியானவர் நமக்கு அருளும் உந்துதலையும் அழைப்பையும் வழிகாட்டுதலையும் அறிந்து அதன்படி நடக்க வழி அன்னை மரியா நமக்காக இறை வார்த்தையை புரிந்து கொள்ளும் வரத்தை பெற்று தரும்படி அன்னையிடம் நாம் கேட்கணும். ஏன்னா அன்னை மரியாள் நம்ம இப்படி தான் புரியாத சில நேரத்தில் கனவுகளை மறந்துடுவோம். அப்போ நம்ம இற ஆவியானவர்கிட்ட பேசும்போது அன்னை மரியாள் மூலமாக நமக்கு ஆவியானவர் நம்மை வழி நடத்துவார். இதோ நாளை நாம் ஆவியானவரின் திருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். அன்னை மரியாவுக்கு ஜெபிப்போம், ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம், குடும்ப ஜெபமாலை செய்வோம், கெபியில் ஜெபமாலை செய்வோம். முடிந்த அளவு மற்றவர்களை மன்னிப்போம், மற்றவர்களுடன் ஒன்றித்து வாழ முயற்சி செய்வோம். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.